வடிவேல் பாலாஜி அவர்கள் வந்து இறந்ததுக்கப்புறம் மிகப்பெரிய ஒரு இழப்பு. RoboShankar வந்து கிட்டத்தட்ட நான் அவர் சென்னைக்கு வர்றதுக்கு முன்னால், டிவிக்கு வர்றதுக்கு முன்னால், சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னால் இருந்தே கிட்டத்தட்ட ஒரு 25 ஆண்டு காலங்களாக எனக்கு ரொம்ப பழக்கம். மதுரையில் நானும் அவரெல்லாம் ரொம்ப நாங்கள் போகாத சுத்தாத இடங்கள் கிடையாது. அவ்வளோ ஒரு நல்ல நண்பர். என்ன ஒரு கலாச்சா கூட கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து சாப்பிட்றத வாய்க்குள்ள இருந்தால் கூட பிடுங்கி திங்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு நாங்கள் ஒரு பழக்கம். இப்படி ஒரு இழப்பை வந்து தாங்கிக்கவே முடியலை. இன்னமும் அவர் வந்து
ரொம்ப வருத்தமான ஒரு இதுதான். நிறைய நான் சிரிச்சா போச்சு இதெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்கேன். அதில் எல்லாம் சொல்லுவாங்க, இல்லை RoboShankar அப்படி வந்து ஒரு பெயிண்ட் அடிச்சுட்டு வந்து அவர் நின்னாலே அவ்வளோ சிரிப்பாக இருக்கும் போகுன்ட்டு. நிறைய கஷ்டப்பட்டு உழைச்சி மேலே வந்திருக்காரு. அவர் இப்போ நம்மளை விட்டு பிரிஞ்சிட்டாருன்ற அந்த இது நாங்கள் மாமா அவர் ரெண்டு பேரும் ஏர்போர்ட்டில் பிக்கப் பண்ணுறப்ப சொன்னோம். அதை நம்பவே முடியல. இப்போ வரையும் பார்த்துட்டு வந்தோம். அப்பயுமே எங்களால் இல்லை அவர் நம்மளை விட்டு போயிட்டாருன்ற ஒரு நிகழ்வே எங்களுக்கு இன்னும் நம்ப முடியாத ஒரு விஷயந்தான். கடைசியாக மலேசியா, சிங்கப்பூர் நான் தான் கூப்பிட்டு போயிட்டு வந்தேன் மாமாவை. லாஸ்ட்டாக கலாமா சிங்கப்பூர் நான் மாமாவை கூப்பிட்டு போயிட்டு வந்தேன். ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருப்பார், சந்தோஷமாக இருப்பார், மச்சான் மச்சான்ட்டு. இப்படி
கூட விஜய் டிவி ஷூட்டிங் கூட அன்றைக்கி அது இது இதில் கூட வந்தார். நான் ரொம்ப கலாச்சேன், ரொம்ப இது பண்ணேன். அதெல்லாம் ஒரு பெருசாக எடுத்துக்காம போன வாரம் கூட நானும் ஒரு ஈவெண்ட்டு போயிட்டு வந்தோம். திடீர்னு இப்படி ஒரு நேற்று ஷூட்டிங்கில் இருந்த நானும் மாப்பிள்ளையெல்லாம் இருக்கும்போது கூட அவர் அட்மிட் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி ஒரு கேள்விப்பட்டு, இல்லை அவர் நார்மலாக தான் இருக்கான்ற மாதிரி கேள்விப்பட்டான். திடீர்னு இப்படி ஒரு செய்தி நேற்று நைட்டு கேட்டவுடனே ரொம்ப மனசு என்ன சொல்கிறது பேசவே வரல.
நான் வந்து முதல் முதல்ல வந்து ரோபோ சங்கரனோட ஒரு நிகழ்ச்சிக்கு வந்திருந்தாரு. அப்போ தான் நான் வந்து மிமிக்ரி பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். அப்போ தான் அவர் என்னை பார்த்துட்டு நல்லா பண்ணுறடா தமிழ், வா நல்லா பண்ணலாம் அப்படின்னு சொன்னார் காஞ்சிபுரத்தில். எனக்கு முதல் முதல்ல ஒரு, நான் இது வரைக்கும் எதுவுமே பெருசாக அவார்டெலாம் எதுவுமே வாங்கினதே இல்லை. முதல் முதல்ல ஒரு அவார்டு கொடுத்தது வந்து ரோபோ சங்கர் அண்ணன் தான், நல்லா பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு அவர் இல்லை. இப்போ கூட சமீபத்தில் மீட் பண்ணோம் ஒரு சீமந்தத்தில். அப்போ கூட சொன்னார், தமிழ் என்னடா ஜிம்முக்கெல்லாம் போய் நல்லா உடம்பு ஏற்றிட்டு இருக்க போல, நல்லா பண்ணு நான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். திடீர்னு வந்து இல்லைன்னு கஷ்டமாக இருக்குது. அவர்
ரோபோ சங்கரனை பொறுத்த வரைக்கும் உண்மையிலேயே ஒரு நல்ல மனுஷர். இது வரைக்கும் யாருக்குமே ஒரு சின்ன குறை கூட சொல்ல முடியாத ஒரே மனுஷன்னா அவர் மட்டும்தான். ஏன்னா எங்களை மாதிரி ஒரு ஏதோ ஒரு இடத்துல இருக்கிறவங்களையும் கூப்பிட்டு வந்து இந்த இடத்துல வைக்க முடியும்னா அந்த மாதிரி அவங்கள பார்த்து தான் நாங்கள் இந்த இடத்துக்கே வந்தோம். எங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருந்தவர். இன்னைக்கு இந்த மாதிரி இருக்கிறப்போ எங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. எல்லாரும் ஒரு பெரிய காமெடியில் இழந்துட்டோம்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். கண்டிப்பாக அந்த சினிமாவே ஒரு காமெடியில் இழந்து வச்சுட்டு தான் நினைக்கிறோம். கண்டிப்பாக இதுக்கு இழப்பு வேறு எதுவுமே இல்லை. கண்டிப்பாக அவங்க ஆத்மா சாந்தி அடைய நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்.
நம்ம சினிமாவில் நாங்கள் எல்லாருமே சிரிக்க வைக்கிறோம் தான், நல்ல கலைஞர்கள் தான். இன்றைக்கி உலகம் பூரா நாங்கள் ஃபேமஸ் ஆகிற நடிகர் தான். ஆனால் வண்டியிலேருந்து கார்லேருந்து டூ வீலர்லேருந்து எல்லாம் செக்கப் பண்ணி வருஷம் வருஷம் செக்கப் பண்ணுறோம். ஏன்னா நல்லா கண்டிஷனில் இருக்கா அப்படின்னு. ஆனால் நம்ம உடம்பை யாரும் செக்கப் பண்ணுறது கிடையாது. இது மூலம் என்னென்னா நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும். நம்மளை நம்பி குடும்பம் இருக்குது, நம்ம தமிழ்நாடு இருக்குது, எல்லாம் நாடு இருக்குன்ட்டு உடம்பை செக்கப் பண்ணிக்கிட்டு வருஷத்துக்கு ஒரு டைம் ஆரோக்கியமாக இருக்கணும். இந்த மது புகையில இல்லாமல் ஒரு இருந்தால் நம்ம எல்லாமே நல்லா இருப்போம். ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் இப்போ பார்க்குறோம், அது ஒரு ஜாலியாக நினச்சிக்கிட்டு லைஃப்பை நம்மளே கெடுத்துக்கிறோம். அது ரொம்ப வருத்தம் தான். ஆனால் அண்ணன் ரொம்ப நல்ல மனிதர், ஜாலியாக இருப்பார். ஆள் பார்த்து உடம்பு தான் பெருசுன்னு வந்து அண்ணன் கூட மன்னர் வகையில் பண்ணேன், பூபதி பாண்டிய சார் டைரக்டரில் பட்டுக்கோட்டையில் ஷூட்டிங்கில் பண்ணேன். செம்ம ஜாலியாக இருப்பார். என்ன கிளி எப்படி இருக்க, என்ன பண்ணுறது, அவ்வளோ ஹேப்பியாக இருப்பார். சாப்பிடும்போது அவர் இதெல்லாம் கொண்டாந்த திங்ஸ்லாம் எல்லாத்தையும் பிரித்து கொடுத்து எல்லாத்தையும் சாப்பிட்டு, ஏன்னா மனுஷனுக்கு எதுவுமே நிரந்தரம் கிடையாதுங்க. சாப்பாடு முறை வந்து எல்லாத்தையும் கையில் கொடுத்து எல்லாம் சந்தோஷமாக இருப்பார். ஆனால் அந்த பிள்ளைங்க அழுவுது பாருங்க. நம்ம ஏன்னா அந்த பிள்ளைங்களுக்காக குடும்பத்துக்காக நம்ம வாழணுங்க. ஏன்னா நம்ம எதுவும் நிரந்தரம் இல்லை. ஏன்னா அது பிள்ளைங்க அழுவும் போது நம்ம ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. நம்மளை நம்பி குடும்பம் இருக்குது, எல்லாமே நாடு இருக்குது, நம்ம எல்லாமே ஹேப்பியாக இருப்போம். ஆனால் நம்மளை நம்பி குடும்பம் இருக்குதுன்னு நினச்சி அண்ணன் ரொம்ப கொஞ்சம் உடம்ப கேர் பண்ணிட்டாரு. இது மூலம் என்னென்ன எல்லாருமே நல்லா சந்தோஷமாக இருக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும், எல்லாம் ஹேப்பியாக இருக்கணும். ஆனால் இங்கே எல்லாம் துக்கமாக இருக்குது. ஏன்னா நான் அண்ணன் எல்லாத்தையும் சிரிக்க வச்சவர். டெய்லியும் அவர் காமெடி ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப வருத்தமாக இருக்குது. அண்ணன் வடிவேல் பாலாஜி அண்ணன் பாருங்க, அவரும் எல்லாம் சிரிக்க வச்சவர் தானே. விவேகானந்தன் மயில்சாமிலேருந்து எல்லாம் சமுதாயத்துக்காக நாட்டுக்காக மக்களுக்காக சிரிக்க வச்சுட்டு குடும்பத்தை அள வச்சுட்டு போயிட்டாங்க. அந்த மாதிரி இல்லாமல் நம்மளும் முன்னுரிமாகி எல்லாருமே நல்லா இருக்கணும். அண்ணன் வடிவேல் பாலாஜி அண்ணன் அந்த மாதிரி தான். எப்படியோ ஒரு கலைஞர், அவர் ரொம்ப கஷ்டம், எல்லாருமே குடும்பத்தை அள வச்சுட்டு போயிடுறாங்க. அந்த தப்பை இன்னொன்று பண்ணாமல் நம்ம குடும்பமும் சந்தோஷமாக இருக்கணும், நாடு நல்லா இருக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும். ஆண்டவனை வேண்டிக்கிறேன். எல்லாருமே இனிமேல் இந்த மாதிரி துக்கம் யாருக்கும் வரக்கூடாது. சின்ன வயசு, 46 வயசு, ஒரு 75 85னாலும் பரவாயில்ல, 46 வயசுலேயே தான் பிள்ளைங்களை மனைவிகளை விட்டு போகிறாங்க. அண்ணியெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரொம்ப வருத்தத்தோடு சொல்லிக்கிறேங்க.
ரோபோ சங்கருடைய மறைவு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா என்னுடைய ஆரம்ப கால நண்பர் RoboShankar நிறைய மேடைகளில் பார்த்தீங்கன்னா அந்த பெயிண்டை தடவிக்கிட்டு ஒரு பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தவர், திறமையான கலைஞர், பன்முகம் கொண்ட கலைஞர். இன்றைக்கி இருக்க அத்தனை ஹீரோ எல்லாரும் மாதிரியும் பேசக்கூடிய ஒரு நல்ல கலைஞன் இப்படி பாதியிலே போனது ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது. காலையில் நான் ஃபேஸ்புக்கை பார்த்து ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏன்னா இப்போ தான் சமீபத்தில் நாங்கள் ஒரு நிகழ்ச்சியில் கலந்துட்டு வந்தோம் திருவண்ணாமலையில். எப்போ பார்த்தாலும் அண்ணன் அண்ணன் உயிரோடுவாப்பில், எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு கலைஞர். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவருடைய ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன்.